ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கௌரி கிஷன் அண்ட் ஒரு புது ஆக்டர் நடித்த Others அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தான் பார்த்தோம். ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இன்னொன்று, அந்த ஒரு கேரக்டர் ஆக்சுவலி டிரான்ஸ்ஜெண்டர், திருநங்கை திருநம்பின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த விஷயம் எல்லாமே காட்டியிருப்பாங்க. அப்படி ஒருத்தன் இருக்கிறவன் ரொம்ப ஹர்ட் ஆகி இந்த சொசைட்டி அவனை எந்த அளவுக்கு அவனை ரொம்ப ஹர்ட் பண்ணுது, அவங்க படிக்க நினைக்கிறாங்க இல்லை அவங்க வேலை பார்க்க நினைக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணுது அப்படி இருந்து அந்த பையன் அதை ஸ்ட்ரகிள் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் எப்படி மாறுறான், எப்படி மாறிட்டான் அப்படின்றத நிறைய விஷயங்களை காட்டியிருப்பாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு சோஷியல் மெசேஜாகவே எடுத்துக்கலாம் அந்த படத்தை. ஸோ அந்தளவுக்கு பார்க்கலாம், ஒருத்தர் தான். அந்த பையனோட ஆக்டிங் இன்னும் சூப்பராகவே இருக்கும் அந்த படத்தில், ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே. அண்ட் படத்தில் வந்து நம்ம இவன் தான் வில்ல, இவன் தான் வில்ல அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது கடைசியில் தான் அந்த ட்விஸ்ட்டே வைப்பாங்க. அது இன்னும் சூப்பராகவே இருக்கும் அந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக மறக்காம இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள், ஒர்த்து வாட்சிங் தான். மற்றபடி மியூசிக்கெல்லாம் ஓரளவுக்கு நார்மல் தான். அண்ட் ஹீரோ வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட் டைம்ன்றனால அவர் நிறைய விஷயம் வந்து தேவையில்லாத ஒரு சில சீன்ஸ்லாம் இருக்கும் லாஸ்ட்டில். ஸோ அதெல்லாம் தேவையில்லாதது ரொம்ப எக்ஸ்காஜரேட் பண்ணி காட்டியிருப்பாங்க. இவருக்கு ஹீரோன்னு காட்டணுமே அப்படின்ற மாதிரி ரொம்ப இது பண்ணி காட்டின மாதிரி இருக்கும். பட் கதை வைஸாக படம் வந்து நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி தான் இருக்கும். தூக்கத்தில் போய் பார்க்காதீங்க, கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொறுமையாக ஃப்ரீயாக இருக்கும்போது ஓகே சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு பாருங்கள், கண்டிப்பாக அதை பார்க்கலாம். ஒரு சோஷியல் மெசேஜான படம் தான் இது, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.